அஞ்சிலே ஒன்று பெற்றான் அஞ்சிலே ஒன்றை தாவி அஞ்சிலே ஒன்றாக ஆரியர்க்காக ஏகி அஞ்சிலே ஒன்று பெற்ற அணங்கை கண்ட அயலார் ஊரில் அஞ்சிலே ஒன்றை வைத்தான் அவனம்மை அழித்து காப்பான். ஓம் அனுமந்தாய வித்மகே வாயு புத்திராய தீமகே தந்தனோ மாருதி பிரச்சோத்யாத். பட்டீஸ்வரம் ஸ்ரீ விஷ்ணு துர்க்கையே போற்றி. உலகெங்கிலும் வாழ்ந்து கொண்டிருக்கும் ஸ்ரீராம் ஆஸ்ட்ரோ யூடியூப் சேனல் நேயர்களுக்கு டாக்டர் சைதை ராஜாவின் அன்பான வணக்கங்கள். நாம் இப்பொழுது இந்த எபிசோடில் வார ராசி பலன்களை பார்க்க போகிறோம். கிரகங்களை பார்க்கலாம் வாங்க. மேஷத்தில் சூரியன் புதன், ரிஷபத்தில் குரு, செவ்வாய் சந்திரன் கடகத்தில், சிம்மத்தில் கேது, கும்பத்தில் ராகு, சுக்கிரன் சனி மீனத்தில், சந்திர பகவான் வார இறுதியில் கன்னி வரை சென்று சஞ்சாரம் செஞ்சு பலனை தருகிறார். அதாவது மே மாதம் 4ஆம் தேதி முதல் 10ஆம் தேதி வரைக்கும், சித்திரை 21 முதல் சித்திரை 27 வரைக்கும் உள்ளடக்கிய இந்த ஒரு வாரம் எப்படி இருக்க போகுது ஒவ்வொரு ராசிக்கும். இந்த வாரம் முழுவதும் வளர்பிறை நாட்களே. இதுவரைக்கும் எங்கள் சேனலை பார்த்து கொண்டிருக்கும் அன்பர்கள் சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளும்படி கேட்டுக்கொள்கிறோம். ரைட் சைடில் சப்ஸ்கிரைப் இருக்கும், பெல் பட்டன் இருக்கும், ரெண்டுத்தையும் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா அடுத்த நொடியே எங்களுடைய வீடியோ உங்களை நோக்கி வர துவங்கிவிடும். வாங்க ராசிக்குள் செல்லலாம். மிதுன ராசி அன்பர்களுக்கு வணக்கம். மிதுன ராசி காலபுருஷனுக்கு மூன்றாவது ராசி. புத பகவான் ஆட்சி பெறும் வீடு. மிருகசீரிஷம் 3 4 பாதங்கள், திருவாதிரை புனர்பூசம் 1 2 3 பாதங்கள் உள்ளடக்கியது. இந்த மிதுன ராசியில் பிறந்தவர்களுக்கு இந்த வார கிரகங்கள் எப்பேற்பட்ட பலனை வழங்கப் போகிறது? சூப்பராக இருக்குமா இல்லை சுமாராக இருக்குமா? தொழில் எப்படி, குடும்பம் எப்படி, வருமானம் எப்படி பார்க்கலாம் வாங்க. முதல்ல ராசிநாதன் 11ஆம் இடத்தில் இருப்பதே ஒரு பெரிய விசேஷங்க. ராஜா எந்த ஒரு கிரகமும் 11இல் இருந்தால் அளப்பரிய பலனை கொடுக்கணும்னு விதி. பாப கிரகமாக இருந்தால் கூட பலன் அளப்பரிய பலனை கொடுக்கணும். இது ராசிநாதன் இல்லையா? அப்போ 11இல் இருக்கார் அப்படின்னா நினச்சதை சாதிக்க முடியும். உங்கள் காட்டில் மழை அப்படின்னு சொல்லணும். இது நாள் வரைக்கும் ஏதாவது ஒரு காரிய தடை இருந்திருக்கலாம், விடுபட்டிருக்கும், அந்த சக்ஸஸ் ஆகிருக்காது. இப்போ எடுத்தீங்கன்னா அது எடுத்தோமா முடிச்சோமான்னு ஜம்முன்னு முடிக்கலாம். சூப்பரான ஒரு நேரங்க, அருமையான நேரம். ரெண்டாம் இடத்து அதிபதி சந்திரன் ரெண்டில் ஆரம்பத்தில் ஆட்சி நிலை பெறுகிறார். அதுக்கப்புறம் 3ஆம் இடம் 4ஆம் இடம் நல்ல இடம், நல்ல இடத்துல சந்திரன் சஞ்சாரம் செய்வதால் இந்த வாரத்தில் இந்த அன்பர்களுக்கு, இந்த ராசியில் பிறந்த மிதுன ராசியில் பிறந்த அன்பர்களுக்கு யோகமான ஒரு வாரம். குடும்பத்தில் நிம்மதி, சந்தோஷம், குதூகலம், நல்ல பண வரவு, பொருள் வரவு, சமூகத்தில் பேரு புகழ் அந்தஸ்து உயர்வடையக்கூடிய ஒரு தருணம்.
உங்களை பொறுத்தவரையிலையும் குரு 7க்கும் 10க்கும் ஆதிபத்தியம் பெற்றவன் 12ஆம் இடத்தில் இருக்கிறார். 7க்குடையவன் 12இல் இருக்கிறார் என்று சொன்னால் வாழ்க்கை துணை அல்லது மனைவியால் செலவினங்கள் ஏற்படும். அது சுப செலவாக இருக்கும். எப்படி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவங்க உங்கள் பிள்ளையோ உங்கள் சொந்தக்காரங்களோ யாராவது வெளிநாட்டிலேயோ வெளி மாநிலத்திலேயோ இருக்கலாம். அப்படி நீங்கள் போயிட்டு வரக்கூடிய ஒரு சூழல் ஏற்படும். அதனால் செலவினங்கள் ஏற்படும். அது சுப செலவு. அது ஆத்ம திருப்தியும் சந்தோஷத்தையும் கொடுக்கும். மற்றபடி உங்கள் சொல்லுக்கும் செயலுக்கும் மதிப்பு மரியாதை கிடைக்கும். பத்திரிகை துறை, மீடியா துறை, எழுத்துத்துறை, புதனுடைய ஆதிக்கம் நிறைந்த டாக்குமெண்ட் ரைட்டர்ஸ், வழக்கறிஞர்கள், ஆசிரியர்கள், பேராசிரியர்கள், ஜோதிட அன்பர்கள் அனைவர்களுக்கும் இந்த வாரம் சாதிக்கக்கூடிய ஒரு வாரம். தொட்டதெல்லாம் தொடங்க போகுது. சூரியன் புதன் சேர்க்க முயற்சி ஸ்தானாதிபதி போய் அங்கே இருக்கார், உச்ச நிலையில் இருக்கார். சூரியன் புதன் சேர்க்கை, புதாதித்ய யோகம் ஏற்பட்டு கல்வி நிறுவனங்கள், கல்வி கூடங்கள், கல்வியாளர்கள், கல்வி பயிலும் மாணவ செல்வங்கள் இவங்களுக்கெல்லாம் சிறப்பான காலம். மூணாம் இடத்தில் கேது இருந்த போதிலும் ஆரம்பத்தில் தடையாக இருக்கலாம். ஆனால் எடுத்த காரியம் கண்டிப்பாக சக்ஸஸ் ஆகும். இளைய சகோதர சகோதரிகளுக்கும் உங்களுக்கும் கருத்து வேறுபாடு வருங்க. மற்றபடி நாலாம் இடத்தை குரு பார்ப்பது மாபெரும் சிறப்பு. வீடு வாங்கவோ மனை வாங்கவோ தோட்டம் தொருவு வாங்கவோ உட்காந்து குடும்ப உறுப்பினர்கள் அனைவரும் உட்காந்து நல்ல முடிவாக எடுப்பீங்க. அந்த முடிவு சுபத்தன்மையில் முடியும். கண்டிப்பாக நீங்கள் வீடு வாங்க நினைக்கிறீங்களா, வீடு வாங்க முடியும். ஃப்ளாட் வாங்க நினைக்கிறீங்களா, வாங்க முடியும். இப்போ நாலாம் இடம் என்பது சொத்து வத்துக்களில் இன்வெஸ்ட் பண்ணக்கூடிய ஒரு நிலை, நிச்சயமாக சாதிக்கக்கூடிய ஒரு தருணம் அப்படின்னு சொல்லலாம். இதையும் தாண்டி உங்களுக்கு பிள்ளைகளை உயர்கல்வி படிக்க வைக்கக்கூடிய ஒரு அமைப்பு இருக்குங்க. உங்கள் சக்திக்கு மீறி வெளியூர் வெளிநாடு கூட அனுப்பி படிக்க வைப்பீங்க. மற்றபடி அசையும் சொத்துக்களான வண்டி வாகனங்களை வச்சு பொழப்பு நடத்தக்கூடியவர்களுக்கு பொழப்பு ரொம்ப நல்லா நடக்கும். நல்ல சம்பாத்தியம் இருக்கும். ஒன்றும் சூப்பராக சவாரி கிடச்சி நல்ல சம்பாத்தியத்தை பார்க்க போகிறீங்க, சந்தோஷமாக இருக்க போகிறீங்க. நாலாம் இடம் தாய்ஸ்தானம். அங்கேயும் பாருங்கள், சந்திரன் வார இறுதியில் அங்கே அமர்ந்து குருச்சந்திர யோகம் பெறுகிறார். அப்போது உங்களை பொறுத்தவரையிலும் குருச்சந்திர யோகம் இருப்பதால் அதுவும் நாலாம் இடத்தில் ரொம்ப சிறப்புங்க. வாழ்க்கையில் எதை தொட்டாலும் உங்களுக்கு சக்ஸஸ், பூமியால் லாபம், யோகம் அப்படின்னு கூட சொல்லணும். மற்றபடி உங்களுக்கு தாய் தாய் வழி சொந்தங்களால் அனுகூலங்கள் கிடைக்கும். அஞ்சிக்குடைய சுக்கிரன் உச்ச நிலையில் இருக்கிறார். பரிவர்த்தனை யோகத்தில் ஆட்சி பெறுகிறார். குலதெய்வத்தின் அனுகிரகத்தாலும் இஷ்ட தெய்வத்தின் ஆசீர்வாதத்தாலும் நீங்கள் தொட்டதெல்லாம் துலங்க போகிறது. பிள்ளைகளுடைய வளர்ச்சி, கல்வி மேன்மை சிறப்பாக இருக்க போகிறது. சீட்டாட்டம், race, lottery, speculation, online business பண்ணக்கூடியவர்களுக்கு ஒரு சந்தோஷமான ஒரு வாரம்.
ஆறாம் இடத்தை குரு பார்க்கிறார். எதிரிகள் ஓடி ஒளிவார்கள். கடன் சுமை படிப்படியாக குறையும். கோர்ட்டில் கேஸ் எதாக இருந்தால் சாதகமாக தீர்ப்பு வரும். சொந்த தொழில் செய்யக்கூடிய அன்பர்களுக்கு நம்பிக்கைக்கு பாத்திரமான பணியாளர்கள் கிடைப்பார்கள். எட்டாம் இடத்தை குரு பார்க்கிறார். என்னதான் உங்களுக்கு கடன் காட்சிகள் இருந்தாலும் ஓரளவுக்கு அதை ஈஸியாக ரீபே பண்ண முடியும், இஎம்ஐ கட்ட முடியும். எந்த அசிங்க அவமானம் ஏற்படாது. ஆராய்ச்சி கல்வி படிக்கக்கூடியவர்களுக்கு நல்ல கைடு கிடச்சி நல்ல படிக்கக்கூடிய ஒரு தருணம். இன்சூரன்ஸ் பணம் கிளைம் ஆகி கைக்கு வரக்கூடிய ஒரு காலகட்டம். வாரிசே இல்லாத குடும்பங்களுக்கு உங்களை வாரிசாக நியமித்து அவங்களுடைய சொத்து பத்து நகை நட்டு லிக்விட் கேஷ் உங்கள் பெயருக்கு மாற்றி எழுதக்கூடிய விபரீத ராஜயோகம் ஏற்படும். ஏழாம் இடத்தை சனி பகவான் 10ஆம் பார்வையாக பார்ப்பதால் கணவன் மனைவி இடையே கருத்து வேறுபாடு வரும். விட்டு கொடுத்து போங்க, அரவணைச்சு போங்க, மற்றபடி குறை ஒன்றும் இல்லை. நண்பர்கள்கிட்டேயும் கருத்து வேறுபாடு வரும். கூட்டு தொழில் செய்கிற இடத்துல கூட்டாளிகளுக்கிட்டையும் உங்ககிட்டையும் உங்களுக்கும் கருத்து வேறுபாடு வரும். நீங்கள் விட்டு கொடுத்து போனால் வாழ்க்கை கெட்டு போவதில்லை. ஒன்பதாம் இடத்தில் ராகு இருப்பதால் உங்களை பொறுத்தவரையிலையும் தந்தைக்கும் உங்களுக்கும் கருத்து வேறுபாடு வரும். தந்தைக்கு தொழிலில் ராகு இருக்கிறதால தொழில் வளர்ச்சி மிக சிறப்பாக இருக்கும். தந்தையால் உங்களுக்கு யோக பாக்கியங்கள் ஒரு சிலருக்கு கிடைக்கக்கூடிய ஒரு வாரமாக இது அமைகிறது. 10ஆம் இடத்தில் அஞ்சிக்குடைய சுக்கிரன் இருக்கிறார், சனி பகவான் இருக்கிறார். யார் ஒருவருக்கு சனி 10ஆம் இடத்தில் இருந்தால் என்ன நடக்கும் அப்படின்னா அதிகப்படியான உழைப்பு தேவைப்படுகிறது. இந்த மேலாமணிக்கே வேலை பார்க்க முடியாது. 8 ஹவர் டியூட்டின்னா 10 ஹவர் வேலை பார்க்கணும். இந்த டெம்பரரி போஸ்ட்டில் தனியார் துறையிலையும் இருப்பாங்க, கவர்மெண்ட்லேயும் இருப்பாங்க. பார்த்தீங்கன்னா ஒரு 7 வருஷமாக வேலை பார்ப்பாங்க, பர்மனெண்ட்டே ஆகாது. ஆனால் அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா இப்போ அதற்கான ஒரு காலத்தை, ஒரு அற்புதமான ஒரு காலம் வந்தாச்சு, தருணம் வந்தாச்சு. காலம் கனியக்கூடிய காலம், வேலைவாய்ப்புகள் நிரந்தரமாகக்கூடிய ஒரு நிலை. ஏன்னா 10ல் சனி இருந்தாலே தொழிலில் நிரந்தர தொழில் சிறப்பாக இருக்கும், உத்தியோகம் சிறப்பாக இருக்கும், நல்ல வருமானம் இருக்கும். அதுவும் அரசு உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு சலுகைகள் கிடைக்கும், ட்ரான்ஸ்ஃபர், ப்ரமோஷன், இன்க்ரிமெண்ட் இதெல்லாம். தனியார் துறையில் இருக்கிறவங்களுக்கும் அந்த சலுகைகள் கண்டிப்பாக உண்டு. சொந்த தொழில் பண்ணுறவங்க இதில் அவுட்புட் இருக்குது இல்லையா, ரொம்ப அதிகப்படியாக உழைக்கிறீங்க யாராக இருந்தாலும், அப்போ அதிகப்படியான உழைப்பு கண்டிப்பாக வரத்தானே வரும். அப்போ 11ஆம் இடத்துல ராசிநாதன் இருக்கிறதால, முயற்சி ஸ்தானாதிபதி 11 இருக்கிறதால நீங்கள் எடுக்கிற முயற்சியெல்லாம் சக்ஸஸ் ஆகும். கண்டிப்பாக சாதிக்க போகிறீங்க, சரித்திரம் படைக்க போகிறீங்க. இந்த பத்திரிகை துறை, மீடியா துறை, எழுத்துத்துறை, ஆன்மீகத்துறை, நிதித்துறை, நீதித்துறை மற்றும் ரசாயனத்துறை, காவல்துறை, தீயணைப்புத்துறை, மருத்துவத்துறை, இராணுவத்துறை, சின்ன லேத் ஃபேக்ட்ரிலேருந்து பெரிய கம்பெனி வரைக்கும் தொழில் பண்ணக்கூடிய அன்பர்கள் அத்துணை பேர்களுக்கும் இந்த வாரம் ஒரு அற்புதமான ஒரு வாரம், சாதிக்கக்கூடிய சந்தோஷமான ஒரு வாரம். நீங்கள் வணங்க வேண்டியது விஷ்ணு துர்க்கையை வழிபாடு செய்யுங்கள். இதுவரைக்கும் எங்கள் சேனலை பார்த்தமைக்கு நன்றி. எங்கள் வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி. வாழ்க வளமுடன்.